ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பாத்திரம் ஒரு குக்கர் எடுத்துக்கணும். அதில் தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கணும். அந்த ஆயில் ஊற்றினதுக்கப்புறம் அது ஹீட் ஆனனேவும் அதில் அன்னாசிப்பூ, பட்டை, லவங்கம், ரெண்டு ஏலக்காய் அதெல்லாம் போட்டு அது வெடிக்கும். அதுக்கப்புறம் வந்து ஒரு கப் ஆனியன் எடுத்து நீல வாக்கில் பிரியாணிக்கு கட் பண்ணுவோம்ல அது மாதிரி கட் பண்ணி அதை ஆட் பண்ணி அதை கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் வணக்கிக்கணும். அதுக்கப்புறம் இது கூட மூணு க்ரீன் சில்லி பச்சை மிளகா வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அது வ நல்லா வணங்கினதுக்கு அப்புறம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், அதாவது இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அதோட மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இந்த இது வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் வர்றது வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து நம்ம ரெண்டு தக்காளியை வந்து நீல வாக்கில் கட் பண்ணி அதை வந்து கூட சேர்த்துருக்கேன். இது கூட கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கணும். உப்பு எதுக்குன்னா இது வந்து வேகமாக வணங்கிரும், அதுக்காக வந்து நம்ம உப்பு ஆட் பண்ணியிருக்கோம். அது நல்லா வணங்கினதுக்கு அப்புறம் நம்ம வெஜிடபிள்ஸ் வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். கேரட்டு, பட்டாணி, கேரட்டு இதெல்லாம் ஆட் பண்ணி ஒரு அரை நிமிஷம் வந்து நல்லா கிளறி விட்டுக்கணும். அது கிளறினதுக்கப்புறம் நான் சக்தி பிரியாணி மசாலா வந்து ஒரு ஸ்பூன் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு காரம் வேணும்னா இன்னொரு அரை ஸ்பூன் நீங்கள் வந்து மிளகாய் பொடி வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது கூட வந்து கொரியாண்டர் லீஃபும் கொத்தமல்லி தழையும் புதினாவும் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா அதை வந்து குக் பண்ணி எடுத்துக்கிறோம். அப்போ வந் அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து தயிர் வந்து ஆட் பண்ணி அதை கலந்து விட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து நான் ஒரு கப் ரைஸ் எடுத்திருக்கேன். அந்த ரைஸை வந்து ஆட் ப அது கூட ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு கப்புக்கு நான் ரெண்டு கப்பு வாட்டர் வந்து எடுத்திருக்கேன். எடுத்து அதை நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு அது கூட சேர்த்துக்கிட்டு ஒரு அரை லெமன் வந்து இது கூட நான் ஆட் பண்ணியிருக்கேன். அது நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு உங்களுக்கு காரம் உப்பு கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து குக்கரை மூடிக்கோங்க. நான் ரெண்டு விசில் விட்டு எடுத்ததுக்கப்புறம் எனக்கு இந்த மாதிரி இருந்தது. அதை வந்து ஒரு பாத்திரத்தில் நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து சுவையான veg biryani ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.